முன்னாடியே என் நம்ம சின்ன எங்கே இருக்கணும் தேடணும் ஏழாவது பெட்டியா நாலாவது பெட்டியா எட்டாவது பெட்டியா செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியிலே வைக்கணும் கீக்குனா அவன் சின்னம்லாம் தேட வேண்டியது இல்லை இந்தா சீமா சீமான் மூஞ்சின்னு குத்திடுவான் தான் குத்திடுவான் அவனுக்கு அவன் இதுவரை என்ன சட்டை இல்லாமல் இருப்பான் ஆனா நான் தான் ஆளு நான்தான் இந்த கலப்பையை வச்சு தீக்கிறாப்புல போட்டுருவான் அதுல என் பிள்ளைகள்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கிளம்பிட்டுது விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் புடல் காஷ்டம் ஆனா இங்கேதான் வரலாற்றில் விதைத்தவனும் உறங்கவில்லை அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை அதில் என்னென்ன விதைச்சவன் இன்னும் விதைச்சிக்கிட்டே தான் இருக்கான் அது முளைச்சிக்கிட்டே இருக்கு அது முளைச்சிக்கிட்டே இருக்கு என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டான் தளபதி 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 ஏ அப்படி கத்தாதியடா அப்படி கத்தாதி எனக்கு கேட்கும் போது தலை விதி தலை விதின்னு கேக்குது அப்படி கத்தாத ஏன் அப்படி கட்டாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்க தளபதி தளபதி சரா எதுக்கடா வந்திய டிவிக்க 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 டேய் டிவிக்க வாடா விளவர் கிளம்பி வந்திருக்கிய சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்க பான்னு சொல்லுங்க அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும் போது குறுக்கு மறுக்கமா ஓடும் ஏறி இருப்பா போப்பா போய் கிளை ஏறி குச்சி கொண்டு அணிலே அணிலே ஓரமாப்பி விளையாடுற அணிலேருக்க வராது அணில ஒரு மான ஒரு காட்டருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்கு அதனால சரி என்ன பண்றது என்னப்பா சரி பாப்பா பாப்பா அந்த மாதிரி இருக்கு அது என்ன பண்ண யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடுமா அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது ஒண்ணு நடக்குது இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவநாட்டத்தை நீ சினிமாவில பாத்துருப்பா நீ இந்த சிவநாட்டத்தை பாப்பா வாரி இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தை என் திருப்பல நாம் பிரபாகர மக